வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஶ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஶ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைக்கு நிச்சயமாக கைகூடும். அண்டையில் இருக்கின்றான் என்பதற்காக அண்டை வீட்டுக்காரனை நான் அன்பு செய்யக்கூடாது. அணிமையிலும் செய்மையிலும் என்ன இருக்கிறது? சமயங்கள் அவன் என் சகோதரன் என்று சொல்வதற்காகவும் இருக்கக்கூடாது. சகோதரத்துவத்தின் வேர் எங்குள்ளது? அவன் நானே என்பதற்காக அன்பு செய்ய வேண்டும். அணிமையும் சேய்மையும் உடலை பாதிப்பவை, இதயம் அவற்றை தாண்டி செல்கின்றது. சகோதரத்துவம் இரத்தம் அல்லது நாடு அல்லது சமயம் அல்லது மனித இனம் சார்ந்ததாக இருக்கும். ஆனால் சுயநலம் கிளர்ச்சி செய்யும் பொழுது இந்த சகோதரத்துவம் என்னாகும்? கடவுளின் வாழ்ந்து மனம், இதயம், உடல் எல்லாவற்றையும் அவனுடைய விஸ்வ ஒருமையின் வடிவமாக மாற்றும் பொழுது அந்த ஆழ்ந்த தன்னலமற்ற அசைக்க முடியாத அன்பு சாத்தியமாகும். எல்லோரிடமும் அன்பு காண்பிக்க வேண்டும் என்பதைத்தான் ஸ்ரீ அன்னையின் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஸ்ரீ அன்னையை சொல்கிறாங்க. ஒருமைப்பாடும் பரஸ்பர அன்பும் இருக்க வேண்டும் என்பதற்கு மனிதர் தனது காரணங்களுக்கு மதிப்பில்லை, அவற்றினால் பயனும் இல்லை. இறைவனை உணர்ந்து அவனுடன் ஐக்கியப்படுவதன் மூலமே உண்மையான ஒருமையை அடைய முடியும், அதை உண்மையாக்க முடியும். நான் கிருஷ்ணனின் வாழும் பொழுது அகங்காரமும் சுயநலம் மறைந்து விடுகின்றன. கடவுள் ஒருவனே, ஆழமும் எல்லையும் காண முடியாத என்னுடைய அன்பை மட்டுப்படுத்த முடியும். கிருஷ்ணனின் வாழும் பொழுது பகைமையும் கூட அன்பின் ஒரு விளையாட்டாக சகோதரர்கள் புரிந்து மற்போராக ஆகிவிடுகின்றன. மிக உயர்ந்த பேரின்பத்தை பெற்றுவிட்ட ஆன்மாவிற்கு வாழ்வு ஒரு தீமையான துயரம் நிறைந்த மாயையாக இருக்க முடியாது. வாழ்வெல்லாம் ஒரு தெய்வீக காதலின் விளையாட்டு தோழனின் அலைமோதும் அன்பாகவும் சிரிப்பாகவும் ஆகிவிடும். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனோடு உள்ள தொடர்பை இழக்காமல் இருப்பது எப்படி என்பதை அறிந்து கொள்வதே பேரின்பத்தின் ரகசியம். கடவுளை உடலில்லாத அனந்த பொருளாக கருதவும். அனந்த பொருளின் மிக உயர்ந்த உண்மையை நீ உணர்ந்து விட்டாய். அனந்த பொருளுக்கு ரகசியமாக தழுவிக்கொள்ளக்கூடிய உடல் ஒன்று கொடுத்து கண்ணுக்கு தெரிகின்ற புலன்களால் உணரப்படுகின்ற இந்த உடம்புகள் எல்லாவற்றிலும் அவன் அமர்ந்திருப்பதை பார்க்கலாம். உன்னால் கூடுமா? அப்படியானால் அதன் மிக பரந்த பரந்த மிக பரந்த மிக ஆழமான உண்மையையும் நீ உணர்ந்து விட்டாய். இறைவனது அன்புக்கு ஒரே சமயத்தில் இரண்டு விதமான செயல்பாடுகள் உள்ளன. ஒன்று விஸ்வ இயக்கம், ஆழமான அமைதியான பாதாள கடல் போல் ஆழம் காண முடியாத இயக்கம். அது உலகம் முழுவதையும் அதிலுள்ள ஒவ்வொரு பொருளையும் சமமான ஒரு படுக்கையில் அழுத்தம் சமமாக விழுவது போல் அணைத்து கொண்டிருக்கின்றன. மற்றொன்று தனிப்பட்ட இயக்கம். அது ஆற்றல் வாய்ந்தது, தீவிரமானது. அதே கடலில் மேற்பரப்பில் ஆடலை போல் பரவசம் கொண்டது. அதன் அலைகளின் உயரத்தையும் சக்தியையும் வேறுபடுத்துகிறது. தனது நுரையாலும் தீவிலையாலும் எந்த பொருள்களை முத்தமிட வேண்டும், சூழ்ந்து சூழ்ந்து அமிழ்த்தும் தனது தண்ணீரினால் கவிந்து அணைத்து கொள்ள வேண்டும் என்பதை தேர்வு செய்கிறது. அணைத்து கொள்ள வேண்டும் என்பதை தேர்வு செய்கிறது என்று எளிமையான முறையில் ஶ்ரீ பகவான் அரவிந்தர் மக்கள் அனைவருக்கும் புரியும் வண்ணம் அவர் அன்புக்கு கடலை ஒப்பிட்டு சொல்கின்றார். மனிதர்களுக்கிடையே சமயம் மதம் வேறுபாடு என்று அனைவரும் சமம், அனைவரிடமும் அன்பு காண்பிக்க வேண்டும் என்று ஶ்ரீ பகவான் அரவிந்தர் இவ்வளவு அழகாக அவர் மக்களுக்கு புரியும்படி சொல்கின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.